கருணாநிதியே குருவே சரணம், குறைகள் களைய.
பார்த்து கவனமா செய்யுங்கப்பா எதா இருந்தாலும்.
ஆ சரி மாமா, சரி மாமா, பார்த்துக்கிட்டலாம் விடுங்க.
என்ன வாழ்க்கை பெரிய பொண்ணு இது. வாழ்க்கையே வர வர ரொம்ப போர் அடிக்குது. நம்ம வாழ்க்கை எதை நோக்கி பயணமா போயிட்டு இருக்குன்னே தெரிய மாட்டேங்குது பெரிய பொண்ணு வர வர.
யாம்லா என்னாச்சு?
என்னத்த சொல்ல பெரிய பொண்ணு, வாழ்க்கையே வெறுப்பா இருக்கு. எனக்கு ஒரு மாதிரியா இருக்கு பத்துக்க, மனசே சரியில்லை.
என்னாச்சுல உமா உனக்கு திடீர்னு? நீ இந்த மாதிரிலாம் ஒரு நாளும் பேச முடிய. உனக்கு என்ன பிரச்சனைன்னு சொல்லு, நான் தீர்த்து வைக்கேன்.
வாழ்க்கையில ஒரு சுவாரஸ்யமே இல்லை பெரிய பொண்ணு, அதான் எனக்கு இப்ப பிரச்சனையே.
அப்படி மேடத்துக்கு வாழ்க்கையில என்ன சுவாரஸ்யம் வேணும்?
முன்னாடி எல்லாம் பாரு, அப்பப்ப ஃபங்க்ஷன் வீடு வரோம், ஏதாவது ஒன்று வரோம், நம்ம அங்க இங்கன்னு போயிட்டு நல்லா பிஸியா இருப்போம். இப்பெல்லாம் பாரு ஒண்ணுமே இல்லை, வாழ்க்கை அப்படியே போரா போகுது, அப்படியே சப்புன்னு இருக்கு.
யாம்லா இந்தா நாளைக்கு விநாயகர் சதுர்த்தி இருக்கு, நாளைக்கு வீட்டில் ஃபெஸ்டிவலு, சாமி கும்பிடணும்னா எவ்வளோ வேலை கிடக்கு. இருக்க வேலை வெட்டியெல்லாம் விட்டுட்டுங்க மரத்தடியில் வந்து நம்ம படுத்து கிடந்தோம்னா உனக்கு வாழ்க்கை போர் அடிக்குதுன்னு அர்த்தமா? ஏகப்பட்ட வேலை எங்கள் மாமியார் வீட்டில் கொடுத்துருக்கு. குழியை தோண்டி அதை பெசாட்டிக்கு முக்கிட்டு வந்துடலாமான்னு நானே கடுப்பில் இருக்கேன். நீ வேற சோதிக்காத. எப்போ பார்த்தாலும் மாதத்துக்கு 4-5 முறை வீட்டை தோட பெருக்கு, அதை பண்ணு இதை பண்ணுன்னு உயிரை எடுத்துட்டு அடக்குன்னு நானே இங்கே வந்து கிடக்கேன். உனக்கு வந்து வாழ்க்கை சுவாரஸ்யமாக இல்லையா? பேசாட்டிக்கு நீ என் வீட்டுக்கு போயிடுறியா? என் மாமியார் கூட இரு, உனக்கு வாழ்க்கை ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும்.
அட வேண்டாம்ப்பா, உன் மாமியார் இருக்கிறதுலே டேஞ்சரஸ் கிழவி. அதுக்கு என் மாமியாரே தேவலாம், சும்மா கடலா.
எம்மா நீங்கள் இங்க என்னம்மா பண்ணிக்கிட்டு இருக்கிய?
அட வாங்க தண்டபாணி அண்ணே, என்ன இந்த பக்கம்?
நான் வாரதெல்லாம் இருக்கட்டும், இதுல ஆம்பளை அல்வா தானே சரக்கு அடிச்சுக்கிட்டு கிடப்பானுவே, பயல்வ தானே இங்கே வந்து கிடப்பானுவே. நீங்கள் என்ன இங்கே வந்து கிடக்கி என்னைக்கு ஊருக்கு ஒதுக்கு போறோமா?
ஒரு சேஞ்சாக இருக்கட்டுமேனுங்கன்னா வந்தவையெல்லாம் துரத்தி விட்டுட்டு நாங்கள் வந்து கிடக்கோம். ஏன் ஊருக்கு ஒதுக்குப்புறமா அவங்க மட்டும் தான் கிடக்கணுமா என்ன? நாங்களும் கிடப்போம்.
எம்மா நான் அதுக்கு சொல்லலம்மா, காத்துல கழுத்துல கிடக்கதெல்லாம் அத்துட்டு போயிருவானுவே, தங்க விற்க விலைக்கு அதெல்லாம் போட்டுக்கிட்டு இங்க இருந்தியல்னா என்ன கதைங்க? அதுக்கு தான் சொன்னேன், வேற ஒன்றும் இல்லை. இப்பதான் ஆம்பளைக்கு பொம்பளை சம்மன்னு ஆகி போச்சே.
நீங்க ஒன்றும் பயப்படாதீங்க அண்ணே, எங்கிட்ட காதுல கழுத்துல கிடக்கிறது அவ்வளவும் கவரிங் தான். பாருங்க, பெரிய பொண்ணெல்லாம் எதுவுமே போட்டிருக்க மாட்டா. அவ இருக்க பங்களா வீட்டுக்கு அவ பிச்சைக்காரி கணக்கா இருப்பா எனக்கு மேல. நான் போட்டிருக்க வளையெல்லாம் கோல்டு கவரிங் தானே. வந்தான்னா அந்த அப்படின்னு கலத்தி கொடுத்துட்டு போயிட்டே இருப்போம்.
சரி நீங்கள் பார்த்து இருந்துக்கிடுங்க, உங்களுக்கு தெரியாததா நாட்டில் என்னென்னமோ நடக்குது. சரி அப்ப நான் வாரேன். லட்சுமி எல்லாம் இங்கே வந்து உட்கார்ந்து கதை பேசுவாளோ?
ஆமா, ஒரு சில நேரம் லட்சுமி அக்காவும் கூப்பிட்டு வந்து உட்கார்ந்து கதை பேசுவோம். ஏன்னே உங்க வீட்டம்மா உங்க நாங்களும் அங்க கூப்பிட்டு வரக்கூடாதா என்ன?
இல்லை இல்லை, அதுக்கு இல்லை, கேட்டேன். சரி நான் வாரேன்.
ஆமாண்ணே, நீங்கள் என்ன இந்த பக்கம்?
நான் அங்கே ஒரு வேலையாக போயிட்டு வந்தேன் மித்துக்க. திரும்பி பார்க்காம என் பொண்டாட்டி வர சொன்னான், அதனால போய்கிட்டு இருக்கேன். திரும்பி பார்க்காம நான் போகும்போது எதுவும் கூட்டுப்படாதீங்க என்ன, திரும்பி பார்க்க முடியேன்.
பாத்தியா பெரிய பொண்ணு, இந்த வயசுல கூட தண்டபாணி என்னன்னு லட்சுமி அக்கா எப்படி மிரட்டி உருட்டி வச்சிருக்காவன்னு. எந்த பொம்பளையாலும் கூப்பிட்டாலும் திரும்பி பார்க்க கூடாதுன்னு சொல்லி வச்சிருக்காவ. அந்த அண்ணன் கூப்பிடாதீங்கன்னு சொல்லிட்டு போறாரு வேறு. என் புருஷனும் தான் இருக்கானே திருட்டு பையன், மொள்ள மாதிரி பையன், எவகிட்டயோ பேசிக்கிட்டு இருக்கான்னு நினைக்கேன். அப்பப்ப போனதுக்கிட்டு பாத்ரூமுக்குள்ள ஓடிறியான். ஒரு நாள் இல்லைன்னா ஒரு நாள் அவனை நான் வழக்கமாத்த எடுத்து சாத்துறேன்னா இல்லையான்னு பாரு.
என்னெல்லாம் சொல்கிறா உமா? செல்வண்ணனா அவியெல்லாம் யாருக்கிட்டையும் பேச மாட்டாவ. அப்படியே பேசினாலும் தங்கச்சி அப்படின்னு தான் பேசுவாவளா இருக்கும். நீ எதுவும் தப்பாக நினைக்காத. ஆத்தாலே எப்பயும் உருன்னு அமைதியாக போகிற ஆள், அவியலை போய் நீ இப்படி சொல்றியே, நம்பவே முடியல.
இங்க பாருல பெரிய பொண்ணு, அந்த தொப்பிக்காரனை மட்டும் நீ நம்பே நம்பாத சொல்லிட்டேன் அம்மா. உன் வீட்டுக்கார வேணா சொல்லு, எல்லார்கிட்டையும் தன்மையா பேசுவாரு, நல்லா அழகா சிரிச்சு பேசுவாரு. ஆனாலும் ஒரு லிமிட்டோட தான் இருப்பாரு. இவன் ஓவரா கடந்து வலிவான். இவனை பத்தி உனக்கு தெரியாது பத்துக்க. ஏதாவது கஸ்டமர் காரி போன் பண்ணுவாள்வல்ல, லோன் எடுக்கல அதை எடுக்கல இதை எடுக்கலான்னு, அவகிட்ட அவன் முக்கால் மணி நேரமா இருந்து கடலை போடுவான் தெரியுமா?
நான் நம்ப மாட்டேன். செல்வண்ணா அப்படிலாம் கிடையாது. நீ சும்மா வேணும்னே உங்கள் வீட்டுக்காரன் மேலே பழிய போடணும்னு போடியா.
தெரியும்ல, நான் சொன்னா நீங்கள் நம்ப மாட்டியேன்னு. இரு, நான் இப்போ உனக்கு நிரூபிக்கேன். உன்கிட்ட ஏதாவது சிம்மு வேண்டாத சிம்மு கிடக்கா இருந்தா தா பாப்போம். இப்போ நான் உனக்கு நிரூபிக்கேன் பாரு.
இரு, என்கிட்ட ஒரு சிம்மு ரொம்ப நாளாக கிடக்குது. செகண்ட் சிம்மு நான் யூஸே பண்ணுறதில்ல. ஆனால் அதில் டாக் டைம் இருக்கா இல்லையான்னு தெரில. வேணா ஒருக்கா செக் பண்ணி பாரு. கால் போச்சுன்னா பேசு.
முத அந்த சிம்மை கொண்டா, அதுக்கப்புறம் நீ பேசு. அவன் வண்ட வளத்துல இப்போ நான் தண்டை வளத்துல ஏத்துறேன் பாரு. கொண்டா கொண்டா, போன் எடு முத.
இரு தாரேன்.
என்ன பண்ணிக்கிட்டு இருக்கம்மா? எனக்கு பட்டையும் கிட்டையும் போட்டு விட்டுக்கிட்டு எலுமிச்சை பழத்தை வச்சு சுத்திக்கிட்டு இருக்க, என்னாச்சு உனக்கு? நீ கொஞ்ச நேரம் வாயை மூடிக்கிட்டு அமைதியா நில்லு, எல்லாம் எனக்கு தெரியும் என்ன பண்ணணும்னு. கொஞ்ச நேரம் இரு. சோ, இந்த அம்மைக்கு என்னாச்சுன்னே தெரியல, ஒரு மாதிரி விசித்திரமா நடந்துக்கிறாங்கம்மா இந்த வீட்டுல எல்லாரும்.
லட்சுமி.
எங்க வந்துட்டீங்களா? வரும்போது கையை காலை கழுவிட்டு வந்தீங்களா இல்லையா? அப்படியே வந்துட்டீங்களா?
இல்ல கழுவல, அப்படியே தான் வந்தேன்.
முத காலு கையெல்லாம் கழுவிட்டு வீட்டுக்குள்ள வாரு ஓய்.
ஆ கோவப்படாத கோவப்படாத, இந்த அந்த கழுவிட்டு வரேன்.
எல்லாத்தையும் இவருக்கு படிச்சு படிச்சு சொல்லணும். இனிமே நீ உள்ள போ, நான் இதை ரெண்டா வெட்டி ஆளுக்கு ஒரு தசையில போட்டு வாரேன். என்னாச்சு இந்த அம்மைக்கு? இந்த சோனி வேற பூமாரி வீட்டுக்கு ஓடிட்டா, நம்மளும் அங்க போவோமா? சரி அம்மா வரட்டும், அவட்ட கேட்டுட்டு போவோம்.
எங்கம்மா அதுக்குள்ள உங்க அம்மா எங்க போனா?
இந்த தெருவுக்கு போயிருக்காவப்பா.
அடா என் பிள்ளை நல்லா அழகா பேசியால, என் பிள்ளைக்கு சரியாயிருச்சா?
என்னதுப்பா?
நல்லா அழகா குளிச்சு முழுவி பட்டையெல்லாம் போட்டு தலையெல்லாம் இழைச்சிருக்கியே. எப்பயும் தலையை விரிச்சுக்கிட்டு தலைவிரி கோலமெல்லாம் இருந்த.
இப்ப உங்களுக்கு லூசா பிடிச்சிருக்கு. நான் என்னைக்குப்பா தலையை விரிச்சு போட்டுட்டு இருந்திருக்கேன்? எப்பயுமே நான் வாரி சடையை பின்னி தானே போட்டிருப்பேன்.
ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம், என் பிள்ளை எப்பயும் அப்படிதான் போட்டிருப்பா.
ஐயோ, இந்த வீட்டில் எல்லாருக்கும் என்ன ஆச்சுன்னே தெரியல, ஒரு மாதிரி விசித்திரமா நடந்துக்கிட்டு இருக்கிய. அம்மாவும் என்னன்னு தெரியல, திடீர்னு சீக்கிரம் குளிச்சுட்டு வா சாமி கும்பிட்டோன்னா அது இதுன்னு மூஞ்சில தண்ணி கிண்ணியெல்லாம் தெளிச்சு திருநீரெல்லாம் போட்டு என்னமோ எனக்கு பியாய ஓட்டின கணக்கா பண்ணிக்கிட்டு இருந்தா. இப்போ நீங்களும் வந்து வித்தியாசமா பேசிக்கிட்டு இருக்கிய, எனக்கு ஒன்றும் புரியல போங்க. எங்க திரும்பி பார்க்காம தானே வந்தீங்க?
ஆமாம் லட்சுமி, திரும்பி பார்க்காம தான் வந்தேன்.
அம்மா வண்டியில தானே போனீங்க? வண்டி எங்க? இப்ப என்ன நடந்தா வந்தியா? வெளிய வண்டியே காணோம்.
ஆமாம், நீ திரும்பி பார்க்காம தானே வர சொன்னா, அதனால நான் திரும்பி பார்க்காம நடந்து வந்தேன்.
அந்தால வண்டி அங்கேயே போட்டுட்டு வந்தியரு போல இருக்கு.
ஆமாம், வேற வண்டி எடுக்கணும்னா வண்டி எடுக்கும்போது நான் திரும்பணும், திரும்பினா தானே வண்டியை வேற திருப்ப முடியும். அதனால திரும்பவே கூடாதுன்னு நீ சொன்னியேன்னு அந்த ஆளை திரும்பாம வந்து திரும்ப எனக்கு என்னென்னலாமோ சத்தம் கேட்டுச்சு. அப்போ கூட நான் திரும்பி பார்க்கலையே. எதா இருந்தாலும் வீட்டுக்கு போயிட்டு அப்புறமா பார்த்துக்கிடலான்னு வண்டி அங்கே தான் கிடக்கு, அந்த தோட்டத்துக்கு வெளியே தான் விட்டுருக்கேன். அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. பரவு சாயங்காலமாக போய் நான் எடுத்துக்கிட்டேன்.
இந்த கூறு கட்ட மனுஷனை வச்சுக்கிட்டு நான் என்னத்த பண்ணேன்? அந்த வண்டியும் கிணத்துக்குள்ளே தூக்கி போட்டு வந்திருக்க வேண்டியதுதானப்பா.
நீ சொல்லல, சொல்லியிருந்தா செஞ்சிருப்பேன்.
அட கடவுளே. லட்சுமி அக்கா, லட்சுமி அக்கா.
லட்சுமி பசிக்குது லட்சுமி, சாப்பாடு கீப்பாடு எதுவும் இருக்கா?
ரெண்டு முருங்கைக்காவை வெட்டி போட்டு தான் கார குழம்பு வச்சிருக்கேன், அந்த அடுப்புல கிடக்கு. இந்த தாளிச்சு போட்டு தாரேன், கொஞ்சம் பொறுங்க.
சரி, நான் அப்போ போய் படுக்கு, சாப்பாடு ரெடியானதும் கூப்பிடு.
ஆ போங்க போங்க.
ஏம்மா நீயும் போய் ரெஸ்ட் எடு கொஞ்சம்.
ஆமாப்பா, உடம்பெல்லாம் வலிக்குது, அடிச்சு போட்ட கணங்கா, ஏனே தெரியல.
ஆமாம் ஆமாம், அப்படிதான் இருக்கும். வந்து படுத்து தூங்கு கொஞ்ச நேரம்.
அம்மா பூ மாதிரி அம்மா உன்னைய கூப்பிட்டுட்டு அடக்காவும் நினைக்க அவிய சத்தமாய் தான் கேக்கு. ஆ சரசு உள்ளவா. எக்கா என்ன பண்றீங்க? சாப்பாடு கீப்பாடு எதுவும் செஞ்சியெல்லாம் இல்லையா என்னன்னு பார்த்துட்டு போலான்னு தான் வந்தேன். இப்போ எப்படி இருக்கா சந்தியா? எனக்கு என்ன சித்தி குறை, நான் நல்லா தானே இருக்கேன். அட இது நம்ம சந்தியாலா? தலையை விரிச்சு போட்டுட்டு தலைவரி குளமா இருந்தா இப்ப சடையை பின்னி போட்டுக்கிட்டு அழகா இருக்கால, பட்டையும் கிட்டையும் போட்டுக்கிட்டு. ஆமா சரசு, பிள்ளைக்கு சரியாயிருச்சு. என்னக்கா சொல்றீங்க? விட்டு விட்டு வருதுன்னு சொல்லிக்கிட்டு இருந்தியல, இப்போ என்ன ஒரேடியா போயிருச்ச பேயி? ஆமாடா, அந்த பக்கத்தூர் பாட்டி ஒண்ணு இருக்குல்ல, அதுதான் கொண்டு வந்து ஏதோ ஐயா கோயில் குலதெய்வ கோயில்ல ஏதோ 3 தேங்காய் வச்சு மந்திரிச்சு பூஜை பண்ணி என்னமோ தந்துச்சு. கொண்டு வந்து கிணத்துல போட்டு வர சொல்லிச்சு. இந்த எங்க வீட்டுக்காரர் இப்பதான் போட்டுட்டு வந்தாரு. அவர் போட்டதுமே இந்த பேய் போயிருச்சே. அவ மயங்கி விழுந்து அவளுக்கு தண்ணியை தெளிச்சு திருநெல்லாம் போட்டு கொஞ்சம் அவளை குளிச்சாத்தி கிளிச்சாத்தி ரெடி பண்ணி பட்டையை போட்டு வச்சிருக்கேன். நான் இப்பதான் எங்க வீட்டுக்காரன் வந்தாரு. சரியா போச்சு. நான் கும்பிட்ட தேவன் தான் காப்பாத்திருக்க அவளை. நாளைக்கு விநாயகர் சதுர்த்திய பிள்ளைக்கு இப்படி கிடந்துக்கிட்டு நான் கேவலப்பட்டுக்கிட்டு கஷ்டப்பட்டுக்கிட்டு கிடக்கணுமே நினைச்சேன். எப்படியோ அந்த பிள்ளையாரு சரி பண்ணி தந்துட்டாரு. நாளைக்கு கொழுக்கட்டை பிடிச்சி அர்ச்சனை பண்ணி சந்தோஷமா விநாயகர் சதுர்த்தியை செஞ்சிடணும். ஆமாக்கு நானும் வீடு கிட்டெல்லாம் சுத்தம் பண்ணிட்டு நடந்தேன். இனிமேதான் கடைக்கு போனோம். நீங்க எப்படியும் வர முடியல இருக்கும்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன். என் மோகனும் படத்துக்கு போறேன்னு சொல்லிட்டு போயிட்டான். அதனால நான் இவ உமா பெரிய பொண்ணு அவளுக்கு ஃபோன் பண்ணி பார்க்கணும், இல்லைன்னா தனியானாலும் போயிட்டு வரணும்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன். அப்படி அப்ப நானும் வாரேன். நம்ம போயிட்டு பிள்ளையர் கிளியர்லாம் வாங்கிட்டு தேவையான பொருளெல்லாம் வாங்கிட்டு வந்துருவோம். வீட்டுல ஒரு பொருள் கிடையாது. நானே என்ன செய்யன்னு தான் இருந்தேன். அப்ப போயிட்டு வந்துருவோமாடே. ஆமாக்கா வாங்க, நம்ம சாமான் எல்லாம் வாங்கிட்டு வந்துருவோம். இந்த பெரிய பொண்ணு உமாளுக்கு எதுவும் போன் அடிச்சு பாத்தியலா? அவ்வளவு வந்தாள்வளா? அவளுக்கு நான் எங்க போன பண்ணேன்? நான் போன் பண்ணிய நிலைமையிலேயே இருந்தேன். மனசே ரொம்ப சங்கடமா இருந்துச்சு. அவளும் எப்பனா வருவாளுவ போவாளுவ. வேற அவளையும் பார்க்க எனக்கு ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. அதனால நான் வேற அவள்கிட்ட ரொம்ப பேசலன்னா தான் அவளோட வேற வரல. சரி இந்த அக்காவே ரொம்ப சங்கடத்துல அடக்காவே நம்ம ஏன் ஓயாம போய் அங்க கடப்பான்னு நினைச்சாலும் என்ன ஒண்ணுமோ தெரியல. அவளு அதுக்கப்புறம் வரல. அவளு வீட்டுல கிடக்க மாட்டாளுவளக்க. அப்ப எங்க கிடக்காளுவன்னு தெரியலையே. இருங்க நான் இப்போ போன் அடிச்சு பாக்கேன், வாராளுவளா என்னன்னு கேட்போம். எம்மா நான் பூமாரி வீட்டுக்கு போயிட்டு வரட்டுமா? கொஞ்சம் சோனிலாம் அங்கதானே இருக்கா? நீ இப்ப எங்கேயும் போக வேண்டாமா, நீ இரு. அப்புறம் போலாம். நாளைக்கு கோயிலுக்கு போயிட்டு எங்கனாலும் போலாம். இப்ப நீ வீட்டுல இரு. அவ இப்ப வந்துருவா. சோனி சாப்பிடறதுக்கு வர சொல்லிடுவேன், வந்துருவா, நீ இரு. எக்க உமா போனு பிசி பிசின்னு வருது. பெரிய பொண்ணுக்கு போட்டு பார்க்கட்டுமா? பிசின்னு வருதா? உமா யாருக்கு பேசிக்கிட்டு இருக்கா அப்போ? சரி அப்ப நீ பெரிய பொண்ணுக்கு போடு. இருங்க கந்தா, பெரிய பொண்ணுக்கு போட்டு பார்க்கேன். சரிம்மா, அப்ப நான் கொஞ்ச நேரம் போய் படுத்திருக்கேன். ஆ சரி போ, சாப்பாடு ரெடியானதும் கூப்பிடியே வந்து சாப்பிடு. ஆ சரிம்மா. என்ன பெரிய பொண்ணுக்கு போன் போட்டா கீங்குது, ஒன்றும் போக மாட்டேங்க, ரிங்கு போன மாதிரி தெரியலையே. என்ன பண்ணி அழுவ அப்போ? ஆமாக்கா பெரிய பொண்ணுக்கு போல பத்துக்கிடுங்க, கீன்னு அந்த ஆள இருக்கு பத்துக்கிடுங்க. சரி அப்ப விடு, நம்ம சாயங்காலம் போல ரெண்டாயிரம் போவோம். அதுக்கிடையில உள்ள வந்தாலும்னா பாப்போம், இல்லைன்னா விட்டுரு, நம்ம ரெண்டரை போயிட்டு வந்துருவோம். சரிக்கா அப்ப நான் வாரேன். நீங்க சாப்பாடு கீப்பாடு செஞ்சியெல்லாம் இல்லையா என்னன்னு கேட்டுட்டு பார்த்துட்டு போலாம்னு தான் வந்தேன். நான் சாப்பாடெல்லாம் வச்சுட்டேன் சரசு. நான் தான் வேற கறிக்கு தான் என்ன பண்ணேன்னு தெரியாம முழிச்சிட்டு இருந்தேன். அப்புறம் ரெண்டு முருங்கைக்காய் கிடந்ததை அதை போட்டு கறியை சுட்டேன். இனிமே ஒரு ரெண்டு அப்பளத்தை பொரிச்சு கொடுத்து சோழியை முடிச்சிட வேண்டியதுதான் மதியத்துக்கு. அப்புறம் ராத்திரிக்கு கதையை ராத்திரி பார்த்துக்கிடலான்னு. சரிக்கா அப்ப நான் வாரேன். ஆ ஆமா, எனக்கு நிறைய வேலை கிடக்கு பத்துக்க. சரி நான் அப்புறம் பேசுவேன், நீ போன போடு என்ன, அப்புறம் நான் வாரேன். ஆ சரிக்கா நான் வாரேன். ஆ
ஹலோ, யாரு?
எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
இவ பேசுறத பார்த்தே கண்டுபிடிச்சிருவாரு இவ வாய்ஸ் தான்னு. கொஞ்சம் ஹஸ்கி வாய்ஸ்ல பேசுடி.
அட கொஞ்சம் பொருளா, என்னால என்ன முடியுமோ அதான் பேச முடியும். அமைதியா இரு, தொப்பிக்காரன் அலர்ட் ஆயிர போறான். சாப்பிட்டீங்களா?
ஹலோ ஹலோ, எக்ஸ்கியூஸ் மீ, கொஞ்சம் ஒரு நிமிஷம். நீங்க யாரு என்னன்னே தெரியல. நல்லா இருக்கீங்களா, எப்படி இருக்கீங்க, சாப்பிட்டீங்களான்னு நீங்க பாட்டுக்கு அடிக்கிட்டே போறீங்க. ஆமா, நீங்க யாரு?
அட நீங்க நான் யாருன்னு தெரிஞ்சாதான் பேசுவீங்களா? இல்லைன்னா என்கிட்ட எல்லாம் பேச மாட்டீங்களா?
ஹலோ, இங்க பாருங்க, நீங்க யாரோ என்னைய பிராங்க் பண்றீங்கன்னு நினைக்கிறேன். ஏதோ எனக்கு தெரிஞ்சவங்களா தான் இருக்கும்னு தோணுது. இந்த வாய்ஸை வேற நான் எங்கேயோ கேட்டிருக்கேன்.
யாராவது என் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது என்னை வெறுப்பேத்திட்டு இருக்கீங்களா? இங்க எவனா ஆபீஸ்ல பாக்குற வேலையா தான் இருக்கும், எவன்னு தெரியலையே.
அட அப்படிலாம் இல்லைங்க, எனக்கு உங்களை நல்லா தெரியும். உங்களை நான் ஒரு 6-7 மாசமா ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன்.
அட என்னது 6-7 மாசமா என்னைய ஃபாலோ பண்ணிட்டு இருக்கீங்களா? எங்க எப்ப எப்படி என்னைய ஃபாலோ பண்றீங்க?
பாரு பாரு பெரிய பொண்ணு தொப்பித்தலையும் எப்படி வலிக்கிறான்னு பாரு.
பேசு பேசு, கண்டினியூ கண்டினியூ. செல்வண்ணா இப்படி பேசுவாருன்னு நான் எதிர்பார்க்கலையே.
இரு, இன்னும் இவன் வெண்ட வளத்தை தண்டவாளத்துல ஏத்துறேன் பாரு. அதெல்லாம் சொல்ல முடியாது, எல்லாம் சீக்ரெட்.
அட நீங்க எதுக்குங்க என்னைய ஃபாலோ பண்ணிட்டு இருக்கீங்க? அம்மா என் நம்பர் எப்படி உங்களுக்கு கிடைச்சது?
அதெல்லாம் ஒருத்தங்க கிட்ட இருந்து வாங்கினேன், அதெல்லாம் சொல்லக்கூடாது, சீக்ரெட்.
அட என்னங்க நீங்க எல்லாத்தையும் சீக்ரெட் சீக்ரெட்னா அப்போ நான் எப்படிதான் உங்களை பத்தி தெரிஞ்சுக்கிறது? அம்மா எதுக்கு என்னைய நீங்க 6-7 மாசமா ஃபாலோ பண்ணிட்டு இருக்கீங்க? எதுவும் எல்ஐசி கில்ஐசி போடுறீங்களா என்ன? அதுக்கு ஆள் பிடிக்கிறதுக்காக என்னைய ஃபாலோ பண்ணிட்டு இருக்கீங்களோ?
எல்லாம் குந்தாணி சிரிக்காதலா, மாட்டிர போறோம்.
ஹலோ, யார்கிட்ட பேசிட்டு இருக்கீங்க?
<laughs> அது ஒண்ணும் இல்லைங்க, என்னோட ஃப்ரெண்டு என்னைய கிண்டல் பண்றா.
சரி சொல்லுங்க, எதுக்காக என்னைய ஃபாலோ பண்ணிட்டு இருக்கீங்கன்னு? கண்டிப்பா தெரியும், நீங்க எல்ஐசி பாலிசி தானே ஏதாவது எடுக்கிறதுக்காக என்னைய ஃபாலோ பண்ணிட்டு இருக்கீங்க.
சே சே, அப்படியெல்லாம் கிடையாது, எனக்கு உங்களை ரொம்ப பிடிக்கும் அதான்.
போட்டு போட்டு.
பிடிக்கும்னு சொல்றீங்க, அப்போ உங்க பேரு ஊரு அட்ரஸ் எல்லாம் சொல்லலாம்ல.
அச்சச்சோ, ஒரே நாள்ல தெரிஞ்சுக்கிட்டா எப்படி? நம்ம போன்ல கொஞ்ச நாள் பேசி பழகலாம், அதுக்கப்புறம் உங்களுக்கு என்னைய பிடிச்சிருந்தா அதுக்கப்புறமா நம்ம மேற்கொண்டு பேசிக்கலாம். அது வரைக்கும் நம்ம ஃப்ரெண்டாவே இருப்போம். அம்மா உங்களுக்கு கல்யாணம் ஆயிருச்சா? இப்ப மாட்டுவான் பாரு அந்த தொப்பிக்காரன்.
பாரு பாரு என்ன சொல்றாருன்னு காத்துல வை கவனி.
என்னது கல்யாணமா? நம்ம வீட்டுல ஒரு ராட்சசிக்கிட்ட கிடந்து நம்ம படாத பாடு படுறோம். இந்த பிள்ளைகிட்ட கல்யாணம் ஆகலன்னே சொல்லுவோம். கொஞ்சம் பாசமா பேசுது, கேட்க ஆத்தலா இருக்கு, மனசுக்கு ஆறுதலா இருக்கு. சரி கல்யாணம் ஆகலன்னே சொல்லி வைப்போம்.
என்னங்க உங்ககிட்ட கேட்டதுக்கு நீங்க பதிலே சொல்லல. உங்களுக்கு ஒருவேளை கல்யாணம் ஆயிருச்சோ?
சே சே, சே, நீங்க அப்படிலாம் உடனே தப்பா நினைக்காதீங்க. எனக்கு கல்யாணம்லாம் இன்னும் ஆகல.
அட கடவுளே, இது என்ன உலகமகா உருட்டா இருக்கு.
நான் சொல்லல பெரிய பொண்ணு, இவன் இப்படிதான் சொல்லுவான்னு எனக்கு நல்லா தெரியும்.
பேசு பேசு, இன்னும் என்னெல்லாம் சொல்றாருன்னு கேளு.
இன்னைக்கு வரட்டான் அவன், குடலு குந்தாணியெல்லாம் இன்னைக்கு அவனா உருவீரியே.
இப்பதான் எங்க வீட்டுல பொண்ணு எனக்கு தேடிக்கிட்டு இருக்காங்க. உங்க ஊர்ல ஏதாவது நல்ல பொண்ணு இருந்தா சொல்லுங்க கல்யாணத்துக்கு.
சொல்லிட்டா போச்சு. உங்களோட போட்டோ, சேலரி இன்கம் இந்த மாதிரி மற்ற டீட்டெயில்ஸ்லாம் அனுப்புனீங்கன்னா பார்த்துடலாம்.
அனுப்பிட்டா போச்சு. உங்க போட்டோவையும் எனக்கு அதுக்கு முன்னாடி அனுப்பி விடுங்க.
அனுப்புறேன்டா அனுப்புறேன். நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து எடுத்துக்கிட்ட போட்டோ, நம்ம புள்ள போட்டோ எல்லாத்தையும் சேர்த்து அனுப்புறேன்.
ஆ உமா,
காலம் போன காலத்துல உனக்கு இன்னொரு பொண்டாட்டி வேற கேக்குது என்ன?
அட அதுக்குள்ள அவசரப்பட்டு வளரிட்டியோ உமா. இன்னும் கொஞ்ச நேரம் உங்க வீட்டுக்கார வச்சு ஃபன் பண்ணி டைம் பாஸ் பண்ணியிருக்கலாம். இப்படி அவசரப்பட்டுட்டியே.
ஐயோ உமா, நீ தானே எனக்கு தெரியும் பத்துக்க. நான் தான் சும்மா விளையாடுனேன்.
இந்த கதையெல்லாம் என்கிட்ட விடாத. உன்னை பத்தி எனக்கு நல்லா தெரியும். ஆபீஸ்லயே கண்ட கண்டவளோட வலிஞ்சு வலிஞ்சு நீ பேசிக்கிட்டு இருக்க லட்சணம்லாம் எனக்கு தெரியும். அதனாலதான் பெரிய பொண்ணுகிட்ட இருந்து ஒரு சிம்மை வாங்கி உனக்கு வேற யாரோ மாதிரி நான் பேசினேன்.
அடிப்பாவி சண்டாளி, நீங்க வியானுனே பிளான் பண்ணி கவுத்துட்டாளே.
உன் மூஞ்சிக்கு நான் கிடைச்சதே பெருசு, இதுல இன்னொரு சக்காலத்தி வேற வேணுமாக்க உனக்கு?
ஐயோ ஐயோ உமா, நீ தப்பா புரிஞ்சுக்கிட்ட. நான் எனக்கு ஃபர்ஸ்டே கண்டுபிடிச்சிட்டேன் ஏதோ பழக்கப்பட்ட வாய்ஸா இருக்குன்னு. நீ தான் எனக்கு நல்லா தெரியும் பத்துக்க.
அடிக்காதல, இன்னைக்கு வீட்டுக்கு வா, உனக்கு இருக்கு பாரு கச்சேரி. உன் குடலு குந்தாணி எல்லாம் உருவி உனக்கு மாலையா போடியே. வைலா போன.
ஃபர்ஸ்டே நான் சந்தேகப்பட்டேன், எவனோ நம்மள ஃப்ராங்க் பண்ணியான்னு. அந்த மாதிரி நினைச்சாவது பேசணும்ல. வாய்ஸ் கொஞ்சம் ஸ்வீட்டா இருந்ததும் ஏமாந்துட்டேன்னு. சரி, வீட்டில் இன்னைக்கு நமக்கு தர்மடி கன்ஃபார்ம்னு தெரிஞ்சு போச்சு. உடம்ப எதுக்கும் இரும்பாக்கிக்கலாம் செல்வா. போகும்போது அவளுக்கு புரோட்டாவும் மட்டன் கிரேவியும் வாங்கிட்டு போனான்னா கொஞ்சம் அடி கம்மியா இருக்கும். சரி சமாளிப்போம். இன்னைக்கு யாரு மூஞ்சில முழிச்சேனே தெரில. நடக்கிறதெல்லாம் அன்னைக்கு வினோதமா இருக்கு. அவ மூஞ்சில தான் முழிச்சேன், அதனாலதான் இப்படிலாம் இருக்கும் நம்ம தெரியலையே.
வா பெரிய பொண்ணு போவோம். இன்னைக்கு அந்த தொப்பி தலையும் வீட்டுக்கு வரட்டும். அவனை என்ன பண்றேன்னு நீ பாரு. தலையில கட்டி தொங்க விட்டு தோலை உரிக்கணும் இல்லையான்னு பாரு.
இருந்தாலும் உமா, செல்வண்ண இந்த அளவுக்கு வழி வரணும்னு நான் யோசிக்கல.
அவன் குத்துக்கல்லுக்கு சேலை கட்டி விட்டாலே முறைச்சு முறைச்சு பார்த்துக்கிட்டு இருப்பான். அவனை பத்தி உனக்கு தெரியாது. வா போவோம். கடுப்பாவுது. பிள்ளையார் கோயில்ல பாட்டு போட்டிருக்காவ, நாளைக்கு விநாயகர் சதுர்த்தி. அங்க என்ன நடக்குன்னு பார்த்துட்டு ஒரு எட்டு அப்படியே ஒரு ரவுண்டு லட்சி வீட்டுக்கு போயிட்டு வருவோம். எனக்கு இப்ப வெறி ஆகுது.
சரி சரி உமா, கோவப்படாத, கொந்தளிக்காத. பாவம் உங்க வீட்டுக்காரரு, விட்டுரு விட்டுரு, ஒரு தடவை மன்னிச்சு விட்டுரு. ஏதோ தெரியாம பண்ணிட்டாரு. நான் தான் இதில் உங்க வீட்டுக்கார வல்லவர் நல்லவர்னு ரொம்ப பேசிட்டேன். அதனால தான் நீ இப்படி பண்ணிட்ட.
அவன் லட்சணம் உனக்கு தெரியணும்ல, அதான் போனை போட்டேன். சரி நீ வா போவோம். கோயிலுக்கு போனா ஏதாவது பழங்களா என்னத்தையாவது தேங்காய் இங்க கிடைக்கும், அப்படியே குறிச்சிட்டு போலாம் வா.